Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சீலா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மண் கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிட்டோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வர டயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பல் அதை சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் எண்ணெயிலே சேர்த்துக்கணுங்க. கடுகு வெந்தயம்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை கருவேப்பிலை 2 கொத்து, சாம்பார் வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அது ஒரு கப்பு ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், அடுத்து வந்து இதுக்கு ஒரு மசாலா நான் ரெடி பண்ணிடுறதுக்காக சோம்பு, சீரகம், வெந்தயம், மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து அம்மியில் நல்லா பொடிச்சு வச்சுக்க போகிறேன். பொடித்த உடனே நல்லா வறுத்த உடனே நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ரொம்ப தீய விடாமல் நல்லா பொடிச்சு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மசாலா தான் நம்ம வந்து மீன் குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு ப்ரௌனிஷாக. இந்த டைமில் 3 தக்காளி நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நல்லா வதங்கட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், இந்த பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா அந்த மசாலா வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம் ஃபுல்லாக. இது கூடவே குழம்பு மிளகாய் தூள், மீன் குழம்பு மசாலா தனியாக வச்சுருந்தீங்கன்னா நம்ம அதை சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கினதாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி தொக்கு பதத்துக்கு இந்த மசாலாலாம். இப்போ இது நல்லா பிரிஞ்சு வர அளவு நல்லா வெந்து வரங்காட்டியும் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலாலாம் நல்லா வெந்து ஆயில் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் எடுத்துருக்கேங்க. அதை ஊற வச்சுருக்கேன். அதை இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கரைச்சி. இப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வேணுமோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாரி தண்ணி குழம்பு கூட்டி போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு கப்பு தண்ணி அளவு சேர்த்துக்கிட்டேன். நம்ம கொதிக்க விடும் போதே அளவாக நம்ம தண்ணி வச்சு கொதிக்க விட்டால் தான் நல்லா திக்னஸ் ரொம்ப இல்லாமல் இருக்கும். நம்ம கொதிக்க விடும் போதே திக்னஸோடு கொதிக்க விட்டோம்னா, குழம்பு கூட்டி போட்டோம்னா நம்ம மீன் போடும்போது இன்னும் திக்காயிடும். அதனால் குழம்பா கொதிக்க விடும் போது நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்தமாரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா நல்லா மீன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா மணம் வாசனை நல்லா வரணுங்க, குழம்பு வாசனை. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனை சேர்க்கணும். இல்லைன்னா தண்ணி நீத்தாப்பில் இருக்கும் குழம்பு பார்த்திங்கன்னா. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ஃபிஷ்ஷெல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கிளறி விடாமல் லைட்டாக அந்த மேலே தெரிகிற ஃபிஷ்ஷெல்லாம் நல்லா கீழே அழுத்தி விட்டோன்னாவே நம்ம போதும். இப்போ எல்லா மீனையும் போட்டாச்சுங்க. இப்போ லைட்டாக அந்த மேலே தெரிகிற பீஸெல்லாம் நம்ம வந்துட்டு குழம்புக்குள்ளே முக்கி விடலாம். இதுக்கப்புறம் நம்ம கரண்டி எதுவுமே போட வேண்டாங்க. இதுக்கப்புறம் இறக்கி விட்டால் போதும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுட்டு மேலே மல்லித்தழை தூவி இறக்குனா டேஸ்டியான சீலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.